ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீரங்கராஜபத பங்கஜயோரசேஷ கைங்கர்யமகாலயிதும் சமுதூகலஸ்த்வம் உத்திஷ்ட நித்யகிருதிமப்யகிலாம் ச கர்த்தும் ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். எம்பெருமானாரே, உமது நித்திய அனுஷ்டானங்கள் முடித்த பின்னர் நீவிர் அன்றாடம் மிகவும் விருப்பமாகச் செய்கின்ற ஸ்ரீ ரங்கநாதனின் கைங்கரியங்களை செய்ய வேண்டிய நேரம் வந்தது. ராமானுஜரே, எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.